வணக்கம். நம்ம பத்திரப்பதிவு அலுவலகம், அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய போகும்போது, அதாவது ஒரு சொத்தை பதிவு செய்ய போகும்போது அரசுக்கு செலுத்த வேண்டிய பத்திரம் பதிவு செய்வதற்கு அரசு நிர்ணயித்துள்ள கட்டணத்தை தாண்டி கூடுதலாக கையூட்டு பணம் கேட்குறாங்க அப்படின்னா அப்போது பதிவு பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பதிவுத்துறை அமைச்சர் அவருடைய ஒரு அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதாங்க அந்த அறிக்கை. அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் 8/1/2024. இங்க பாருங்க, ஆவணங்களின் பதிவிற்காக அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை தவிர கூடுதலாக பணம் எதுவும் கொடுக்க தேவையில்லை என்று ஏற்கனவே தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லப்பட்டு வருவது போலவே தற்போது மீண்டும் அதே கருத்து வலியுறுத்தப்படுகிறது அப்படிங்கிறத இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பதிவுக்கு வரும் ஆவணங்களுக்காக அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை பதிவு பொதுமக்கள் ஆன்லைன் வழியாகவே செலுத்த வேண்டும் என்பதை தவிர கூடுதலான எந்த ஒரு தொகையும் யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. இதையும் மீறி இடைத்தரகரோ ஆவண எழுத்தர்களோ அல்லது சார்பதிவாளர்களோ ஆவண பதிவிற்காக கையூட்டு கோரினால் இது குறித்து கீழ்கண்ட எண்களில் தொடர்பு கொண்டு புகாரை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எண் என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அடுத்து பாருங்க, கையூட்டு தொடர்பான விரிவான புகார்களை நேரடியாக பதிவுத்துறை தலைவருக்கோ அல்லது மண்டல துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கோ அல்லது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறைக்கோ அனுப்பலாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இடைத்தரகரோ ஆவண எழுத்தர்களோ அல்லது சார்பதிவாளர்களோ அல்லது அதற்கு மேல்நிலை அலுவலர்களோ பொதுமக்களிடம் ஆவணப்பதிவுக்காக கையூட்டு கேட்டால் இது குறித்த புகார்களை கீழ்கண்ட எண்களில் உடனடியாக தெரிவிக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, பொதுமக்கள் புகார் தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி எண்கள் சொல்லிட்டு 3 எண்கள் கொடுத்திருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. மேலும் அமைச்சரின் பெயரிலோ அல்லது அதிகாரிகளின் பெயரிலோ ஆவணப்பதிவிற்கு என்று கையூட்டு கேட்டால் இது தொடர்பான புகார்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடி கொடுத்திருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு அந்த புகார் அனுப்ப சொல்றாங்க. அது யாருக்கு போகும் அப்படின்னா தகுந்த மேல் நடவடிக்கைக்காக வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் அரசு செயலாளருக்கு நேரடியாக அனுப்பிடவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.